إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்திலே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் அல்லாஹுடைய ஆலயத்திலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழனைத்தும் என்று அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நம்மிடத்தில் ஒரு முக்கியமான பண்பு எல்லா காலங்களிலும் இருக்க வேண்டும். அந்த பண்பு நம்மிடத்தில் எப்பொழுதுமே சென்றுவிடக்கூடாது. நாம் அந்த பண்பை மறந்தும் விடக்கூடாது. எந்த நேரத்திலும் ஒவ்வொரு நொடி பொழுதும் இந்த பண்பை உள்ளடக்கியவர்களாக நாம் வாழ வேண்டும். அப்படி நாம் வாழக்கூடிய சந்தர்ப்பத்திலே நாம் தீயவர்களாக மாறிவிட மாட்டோம். நாளை மறுமையிலே நரகத்துடைய கொள்ளிக்கட்டைகளாக ஆகிவிட மாட்டோம். அப்படி ஒரு முக்கியமான பண்பு நம்மிடத்தில் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அந்த பண்பை குறித்து தான் இன்றைய உரையில் நாம் பார்க்க இருக்கிறோம். அது யாராக இருந்தாலும் சரி, நல்ல ஓதி படித்து திருமறை குரானை கரைச்சி குடிச்சு அந்த திருமறை குரானுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய மிக பெரிய ஒரு ஆலிமாக இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, முதியவர்களாக இருந்தாலும் சரி, யாராயிருந்தாலும் இந்த பண்பு கண்டிப்பாக அவரிடத்தில் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அது என்ன பண்பு? இறை அச்சம், தக்குவா. அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான். இறைவனுடைய கண்காணிப்பு நம்மிடத்திலே எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பண்புதான் நம்மை நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் சேர்க்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, நீங்க திருமறை குரானை எடுத்து படிக்கக்கூடிய நேரத்தில் ஒரு விஷயத்தை நல்ல புரிந்து கொள்ளலாம். என்ன விஷயம் சொன்னா, சொர்க்கத்தை பத்தி அல்லாஹ் நிறைய இடத்துல பேசுவான். சொர்க்கத்தை பத்தி ஏராளமான இடங்கள்ல அதனுடைய வர்ணனை, அதனுடைய இன்பங்கள், அதனுடைய அந்த மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள், இதையெல்லாம் அல்லாஹ் சொர்க்கத்தை பத்தி குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல பேசிக்கிட்டே இருப்பான். அந்த சொர்க்கத்தை பத்தி பேசும்போதெல்லாம் இந்த மகத்தான கூலி யாருக்கு அப்படின்னு அதையும் சேர்த்து அல்லாஹ் சொல்வான். இந்த சொர்க்கம் யாருக்காக தயாரிக்கப்பட்டுள்ளது, இந்த சொர்க்கத்துல யார் நுழைவார்கள் என்று சொல்லும் பொழுது உஇத்தத் லில் முத்தகீன் அப்படின்னு. இது இறைவனை அஞ்சக்கூடியவர்களுக்காக தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒத்த பண்பு தான், இந்த ஒரு பண்பு தான் நாளை மறுமையில நம்ம என்ன செய்யும், சொர்க்கத்துல சேர்க்கும். அப்படிப்பட்ட இந்த முக்கியமான பண்பு யாராக இருந்தாலும் நம்மிடத்தில் எந்த நேரத்திலையும் இருக்க வேண்டும் என்பதை நாம் முதலில் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சில முக்கியமான கட்டாய கடமைகளை அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கிறான். தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், குர்பானியா இருக்கட்டும், தான தர்மங்களா இருக்கட்டும், இதெல்லாம் அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கிறானா இல்லையா? இந்த கடமைகள் எல்லாம் அல்லாஹ் சொல்லும் பொழுது எதை தெரியுமா சேர்த்து சொல்லுவான்? தொழுகையை பத்தி சொல்லும் பொழுது அந்த தொழுகை யாருக்கு பயனுள்ளதா இருக்கும்? தக்குவாதாரிகளுக்கு. அந்த தொழுகை உங்களை தக்குவாதாரிகளாக மாற்றும், இறை எச்சமுடையவர்களாக அந்த தொழுகை உங்களை மாற்றும் நல்லா சொல்லுவான். நோன்பை பத்தி சொல்லும் பொழுது என்ன செய்வான்? இந்த நோன்பு உங்களை என்ன செய்யும்? இறை எச்சமுடையவர்களாக ஆக்கலாம்னு சொல்லுவான். தொழுகை, நோன்பு. அப்ப இவ்வளவு பெரிய இந்த அமல்கள் எல்லாம், இந்த அமல்கள்ல உள்ள இருக்கிறது என்னது? தக்குவாதான். ஹஜ்ஜை பத்தி சொல்லும்போது அல்லாஹ் என்ன சொல்லுவான்? ஹஜ்ஜிக்கு நீங்க எல்லா பொருட்களையும் எடுத்துக்குங்க, அப்படி எடுத்துட்டு வரும்பொழுது எதை திரட்டிக்குங்க? தக்குவாவை திரட்டிக்க, இறையச்சத்தை கொண்டு வா அப்படிம்பா. குர்பானியை சொல்லும் பொழுது நீங்க அறுக்கக்கூடிய மாமிசங்களோ அதனுடைய இறைச்சியோ ரத்தமோ என்னிடத்துல வந்து சேராது, மாறாக உங்களிடத்தில் இருக்கக்கூடிய தக்குவா இறையச்சம் தான் என்னிடத்துல வந்து சேரும் நல்லா சொல்றான். இப்படி இந்த இஸ்லாத்துடைய பிரதானமான வணக்கங்களா இருக்கக்கூடிய இந்த அமல்களை பத்தி சொல்லும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான்? தக்குவா தக்குவா தான் பேசுறான். அப்ப இந்த இறையச்சம் தான் நம்மை பக்குவப்படுத்தும், நம்மை நாளை மறுமையிலே ஜெயத்தை நோக்கி கொண்டு செல்லும். அப்படிப்பட்ட இந்த தக்குவாவோடு வாழக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும். என்ன இது தக்குவா எப்படி வர வைக்கிறது? சில நேரங்கள் நமக்கு இருக்க மாட்டிருக்கிறது. மனிதன் தவறு செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு போறாங்க, என்ன காரணம்? பயம் இல்லை. இறைவனை பற்றி அந்த ஞானம் இல்லாமல், பயம் இல்லாமல் என்ன செய்யறான்? அவன் வந்து தடுமாறி பாவத்துல போய் விழுந்துடுறான். இந்த பாவம் செய்யக்கூடிய ஒரு தருணம் வரும்போதெல்லாம், தீய எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படும் போதெல்லாம் இந்த தக்குவாவை தான் என்ன செய்யும்? இந்த இறைவனுடைய அச்சத்தை தான் நம்ம கொண்டு வரணும். அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அவனுடைய கண்காணிப்பிலிருந்து நம்ம என்ன செய்ய முடியாது? ஒரு காலம் நகண்டு விட முடியாது. இப்படி இந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்துல ஆழமாக பதிச்சுட்டு வைங்களேன், நாம் எங்கேயும் தவறு செய்ய மாட்டோம். அப்ப இந்த தக்வா என்பது ரொம்ப பிரதானமான ஒரு பண்பாக இருக்கிறது. இதிலே நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் போதனை செய்திருக்கிறார்கள். ஒரு சந்தர்ப்பத்தை ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் மன் அக்ரமுன்னாஸ், மனிதர்களிலேயே சிறந்தவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. மனிதர்களிலேயே சிறந்தவர் யாருன்னு கேட்கும் பொழுது அத்துக்காக்கும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஒத்த வரையில பதிலளிக்கிறாங்க. யார் அல்லாஹ்வுக்கு அதிகமாக பயப்படுகிறார்களோ அவர்கள் தான் மனிதர்களிலேயே சிறந்தவர் அப்படிங்கிறாங்க. இந்த டாப் உலகத்திலே மிக டாப்பஸ்ட் பர்சன், நல்ல சிறந்த ஒரு மனிதர் யாருன்னா யார் அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்கிறார்களோ அவர் தாங்கிறாங்க சொல்லுவாங்க. ஆனா நாம் அதை சொல்லுவோமா? உலகத்திலேயே மிக சிறந்தவர்கள் யாருன்னு கேட்டா யார்கிட்ட நிறைய காசு பணம் இருக்குதோ, நிறைய பொருளாதாரம் இருக்கிறதோ அவரைத்தான் சிறந்தவன் சொல்லுவோம். யார் நல்ல அழகா வெள்ளை வெள்ளையண்டு பார்க்கறதுக்கு லட்சணமா இருக்கிறாங்களோ அவர்கள் என்ன செய்வோம், இவங்க டாப் அப்படிம்போம். அல்லாஹ்வுடைய பார்வையில உலகத்துல சிறந்த மனிதர் யாருன்னு கேட்டா அவன் அழகா இருக்க மாட்டான், கருப்பா இருப்பான், லட்சணமா இருக்க மாட்டான், ரொம்ப ஏழையா இருப்பான், காசு பணத்துக்கு வழியே இல்லாம இருப்பான். ஆனா அவன் தக்குவாதாரியா இருந்தா வைக்கல, அவன் தான் அல்லாஹ்விடத்துல சிறந்தவன். இதைத்தான் நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. அப்ப அப்படிப்பட்ட இந்த தக்குவா என்று சொல்லக்கூடிய இந்த உன்னதமான உயர்வான பண்பு நம்மிடத்தில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். இதை அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்கணும். யா அல்லாஹ், என்னை நீ தக்குவாதாரியா நீ ஆக்கு யா அல்லாஹ், என்னுடைய உள்ளம் உனக்கு பயப்படக்கூடிய நிலையில இருக்கணும். இப்ப இது மாதிரியான துவாக்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கேட்டிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வே கேட்டிருக்காங்க. இப்ப நாமெல்லாம் எம்பாடு தக்குவாவுக்கு ஒரு நபரை கொண்டு வந்து நிறுத்துவதாக இருந்தால் யாருக்கு நிப்பாட்டலாம்? ரசூலுல்லாஹை தான் நிப்பாட்ட முடியும். அவங்கள மாதிரி அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடிய வேற யாருமே இல்லைன்னு சொல்ல முடியும். அப்படி ரசூலுல்லாஹ் பயந்து நடந்தாங்க. அல்லாஹ் என்றாலே அவங்க பயப்படுவாங்க. அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ்விடத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்க? இந்த தக்குவாவை கேட்டு துவா செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் வேண்டுகிறேன், நேர் வழியை கேட்கிறேன், இறை அச்சத்தை கேட்கிறேன், சுய மரியாதையை கேட்கிறேன், தன்னிறைவை கேட்கிறேன் யா அல்லாஹ் என்று ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் துவா செய்திருக்கிறார்கள். இன்னொரு சந்தர்ப்பத்தில் கேட்கிறாங்க, அல்லாஹும்ம ஆத்தி நஃப்சி தக்வாஹா வ ஸக்கிஹா. இறைவா, என்னுடைய உள்ளத்துக்கு நீ இறையச்சத்தை தாயா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்தை நீ தூய்மைப்படுத்தி, தூய்மைப்படுத்துவோரில் நீ தான் மிக சிறந்தவன் என்ற துவாக்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்கிறார்கள். இது மாதிரியான துவாக்களை நாம் என்ன செய்வோம், அவ்வப்போது அல்லாஹ்விடத்திலே செய்யக்கூடிய மக்களா இருக்கணும். அதே நேரத்தில் இந்த பண்பு எல்லா காலத்திலுமே நம்மிடத்தில் இருந்தது என்று சொன்னால் நாம் வழி தவறிவிட மாட்டோம், ஷைத்தானுடைய அந்த மாய வலையில் நாம் விழுந்துட மாட்டோம். இந்த பண்பை நாம் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் உள்ளத்துல ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு, அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். எப்படி பள்ளிவாசல்ல தொழுகை நடத்தும் பொழுது அல்லாஹ்வுக்கு பயந்து வணங்குகிறோமோ, வேறு வேறு சிந்தனைக்கு இடம் கொடுக்காம இந்த நன்மையில ஈடுபடுறோமோ, அது மாதிரி தான் இந்த பள்ளியை விட்டு வெளியே சென்ற பிறகும் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அந்த பயத்தோடு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்திலும் நாம் வெற்றி பெறலாம், நாளை மறுமையில் என்ன செய்யலாம், மிகப்பெரிய ஒரு வெற்றியை சந்திக்கலாம் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்படிப்பட்ட இந்த தக்வா என்று சொல்லக்கூடிய உயர்ந்த பண்போடு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.